வாங்க வணக்கம். நேயர்கள் அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். என்ஜிகே சார்பாக இன்று வந்து நேரலையில் வந்து சேலம் டு பெங்களூர் இரவு பயணம். எல்லோரும் வந்து நேயர்கள் அனைவரும் வந்து வந்து ரசிக்குமாறு தாழ்மையுடன் என்ஜிகே சார்பாக அனைவருக்கும் வலியுறுத்துகிறேன். மீண்டும் நேரலையில் இடையில ஏதாவது சந்திப்போம். பாருங்க, வாங்க, எல்லோரும் வாருங்க. அனைத்து உறவுகளுக்கும் இனிய இரவு வணக்கம். என்ஜிகே சார்பாக அனைவரும் வாருங்கள். பயணம் செய்யலாம். வாங்க, வணக்கம். சரி, வாருங்கள், வணக்கம். பேசுவோம் நேரில். கீதா சிஸ்டர் லைக் போடுங்க, கமெண்ட் பண்ணுங்க. வாங்க, வணக்கம். நேரலை ஆரம்பித்து விட்டது. அனைத்து உறவுகளுக்கும் இனிய இரவு வணக்கம். வாங்க, பேசுவோம் நேரலை. நேரலையில் இருக்கும் அனைத்து உறவுகளுக்கும் இனிய இரவு வணக்கம். கீதா சிஸ்டர் லைக் போடுங்க, லைக்கே வரவில்லை. வந்து விட்டது, வந்து விட்டது. Okay, okay, okay. Comment பண்ணியிருக்காங்க சிஸ்டர், அப்படியே கமெண்ட் பண்ணிருங்க. வணக்கம், வணக்கம் சிஸ்டர். வண்டி பெங்களூரு நோக்கி சென்று கொண்டிருக்கிறது. இன்னைக்கு லைவ் வந்து காரில் தான் இன்னைக்கு லைவ் போடும். சிஸ்டர் அப்படியே கமெண்ட் பண்ணிக்குவாங்க. வாங்க சிஸ்டர், நலமா இருக்கீங்களா sister? Thank you, thank you sister, thank you. Hi daddy, hi. Okay, okay. Geetha வாங்க, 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 வணக்கம். பேசுவோம் நேரலையில் இருக்கும் அன்பான உறவுகளே, என் அன்பு உறவுகள் அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். வாங்க, NGK Traveller sister அப்படியே கமெண்ட் பண்ணிக்கிங்க. எல்லோரையும் வந்து welcome பண்ணிக்கிங்க. வாங்க, வணக்கம், பேசலாம். அண்ணா நலமா இருக்கா சிஸ்டர்? எல்லோரும் நலமாக இருக்கிறோம். அனைத்து உறவுகளுக்கும் இனிய இரவு வணக்கம். வாங்க, இன்று ஒரு சிறிய பயணம், சேலம் டு பெங்களூர். கீதா சிஸ்டர், நான் பேசுறது கேக்குதுங்களா சிஸ்டர்? My wife, my wife வாங்க. கேக்குதுங்களா? கேக்குதாண்ணா? சிஸ்டர், நான் பேசுறது கேக்குதுங்களா sister? Okay, okay. Thank you, thank you sister, thank you. மிகவும் மகிழ்ச்சி, மகிழ்ச்சி, மகிழ்ச்சி. இருந்தாலும் நேரலையில் வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்திருக்கீங்க. Welcome, welcome. அனைவருக்கும் பொங்கல் தின நல்வாழ்த்துக்கள். இன்னும் ஒரு தினம்தான் இருக்கிறது. அனைவரும் எதிர்வரும் பொங்கல் தின நல்வாழ்த்துக்கள் அனைவருக்கும். என்ஜிகே சார்பாக அனைவருக்கும் பொங்கல் தின நல்வாழ்த்து. கேட்குது, கேட்குது. Okay sister, thank you, thank you. மிகவும் மகிழ்ச்சி.
வணக்கம் அண்ணான்னு சொல்லியிருக்கீங்க. மகிழ்ச்சி sister. Thank you, thank you. அனைத்து உறவுகளுக்கும் இனிய இரவு வணக்கம். வாங்க பேசுவோம் நேரலையில். எனக்கு நீங்க சொல்றீங்க கேட்குதுன்னு கீதா சிஸ்டர் வந்து எதுவும் வாங்கி திறக்க மாட்டேங்கிறாங்களே, என்னன்னு தெரியவில்லை. உறவுகள் அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். வாங்க. கவனம். Okay sister. Thank you, thank you sister. Thank you. மிகவும் மகிழ்ச்சி. சிஸ்டர் கவனமாக செல்ல வேண்டும் சொல்றாங்க. என் துணைவியார் வந்து சொல்லவே இல்லைங்க ஒரு வார்த்தை கூட. என்னங்க பாருங்க, எங்க துணைவியார் வந்து ஏங்க இப்படி இருக்கீங்க? பாதுகாப்பா போக வேண்டும் என்று சொல்ல வேண்டும் சிஸ்டர் சொல்லியிருக்காங்க. மிக மகிழ்ச்சி sister. Thank you, thank you, thank you. மிகவும் மகிழ்ச்சி. Thank you for the அனைத்து உறவுகளுக்கும் இனி இரவு வணக்கம். வாங்க பேசுவோம் நேரலை. சாப்பிட்டீங்களா சிஸ்டர்? இரவு சாப்பாடு என்ன சிஸ்டர்? வாங்க வணக்கம், பேசலாம். அனைவருக்கும் இனி இரவு வணக்கம். பேசுவோம் நேரலையில். லாரிக்காரு தாம்பா கொண்டே இருக்கிறார்கள். வாங்க வணக்கம், பேசலாம். அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். அவன் ஒதுங்கி தாம்பா போறான், நீ ஏன்ப்பா ஹார்ன் அடிக்கிற? நீ boss, boss is the boss. நாங்க அடிக்கிறோம் ஹாரனை. சிஸ்டர் தம்பி ஃபோன் பண்றான், அப்படியே அவனுக்கு ஃபோன் பண்ணுங்க. வந்து கொண்டு இருக்கிறேன்னு. குரு ஃபோன் பண்றான் சிஸ்டர், அப்படியே பண்ணுங்க சிஸ்டர்.
கீதா சிஸ்டர் லைன்ல இருக்கீங்களா? அப்படியே சொல்லுங்க. கமெண்ட் இல்ல குரு, ஏ குரு கமெண்ட் பண்ணு, ஒரு மெசேஜ் பண்ணு. லைவ்ல தான் இருக்கிறல்ல, மெசேஜ் பண்ணு, எங்க இருக்குன்னு சொல்றேன். என்ன போன் அடிக்கிறாய்? கீதா சிஸ்டர் லைன்ல இருக்கீங்களா? வாங்க சிஸ்டர், லைன்ல இருந்தா கீதா சிஸ்டர் வாங்க. லைன்ல இருந்தா வந்து இறங்கி கமெண்ட் பண்ணுங்கள். கீதா சிஸ்டர் வாங்க. கீதா சிஸ்டர் லைன்ல இருக்கீங்களா? வாங்க, பதிவிடுங்கள்.
ஹாய் அண்ணா, நலமா? நலமா நலமா இருக்கேன் சார். நலம் நலம் நலம். அனைவரும் நலமாக இருக்கிறோம். வாங்க வணக்கம். கீதா சிஸ்டர் லைன்ல இருந்தா அப்படியே கமெண்ட் பண்ணிக்கிங்க. வாங்க வணக்கம், பேசலாம். அனைவரும் இனிய இரவு வணக்கம். அனைவரும் நலமா நலமா இருக்கேன் சிஸ்டர். நீங்க நலமா இருக்கீங்களா? என்ன இரவு சாப்பாடு, டீ சாப்பிட்டு விட்டீர்களா? வாங்க வணக்கம், பேசலாம். நேரலையில் இருக்கும் அன்பான உறவுகளே வாங்க வணக்கம், பேசுவோம் நேரலையில். உறவுகள் அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். வாங்க பேசுவோம் நேரலையில். பாலாஜி பாலாஜி லைவ்ல வா பாலாஜி, எங்க ஃபோன் பண்றீங்க? வாங்க தம்பிகளா, லைவ்ல வாங்க தம்பிகளா. ஃபோன் பண்ணுனா என்ன பண்றது? வாங்க வணக்கம், பேசலாம். அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். பேசுவோம் நேரலையில். கீதா சிஸ்டர் இருக்கீங்களா? வாங்க, லைவ்ல இருந்தா எஸ் போடுங்க, கமெண்ட் பண்ணுங்க. வாப்பா தம்பி சந்தோஷ, கமெண்ட் பண்ணு கமெண்ட் பண்ணு. இப்பதான் வந்து தொப்பூரை தாண்டுறேன் தம்பி. எங்க குரு கமெண்ட் பண்ண சொல்லு, என்ன பண்றான் குரு? கமெண்ட் பண்ணுங்க. வாங்க வணக்கம், பேசலாம் நேரலையில். 4 பேர் இருக்கிறீங்களா? கமெண்ட் பண்ணுங்க. செட் கியர் போட்டிருக்கீங்க, எங்க இருக்கீங்க? தொப்பூர் தம்பி சந்தோஷ, தொப்பூர் தொப்பூர் தாண்டுறேன். எப்படி இன்னும் ஒரு 2.5 மணி நேரம் 3 மணி நேரம் ஆகிரும். லேட் ஆயிடுச்சு ஆஃபீஸ்லேருந்து கிளம்பும் போதே. நீங்கள் அதுக்குள்ள ஏதாச்சும் சாப்பிட்டு விடுங்கள் சீக்கிரமாக, ஓகேங்களா? Thank you thank you. Thoppur Thoppur தாண்டுறேன். அவனை கமெண்ட் பண்ண சொல்லு. குருவை என்ன பண்ணுறான்?
வாங்க, வணக்கம், பேசலாம் நேரலை. நேரலையில் இருக்கும் அனைத்து உறவுகளுக்கும் இனிய இரவு வணக்கம். வாங்க பேசுவோம் நேரலை. நேரலையில் இருக்கும் அனைத்து நல்லுள்ளங்களும் கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. வாங்க. வாங்க வாங்க, வணக்கம், பேசலாம். அனைவருக்கும் இனிய இரவு வணக்கம். வாங்க பேசுவோம் நேரலை.
வாங்க வணக்கம். பேசும் நேரலையில் 5 நேயர், 2 நேயர் இருக்கீங்க. கீதா சிஸ்டர் வாங்க, இப்பதான் வரீங்க, உங்களுக்கு லைனும் கிடைக்க மாட்டேங்குதா? வாங்க வணக்கம், பேசலாம். கீதா சிஸ்டர், குரு போன் பண்ணா இப்பதான் தொப்பூர் பக்கம் அப்படியே ஒரு போன் பண்ணி சொல்லிருங்க. வாங்க வணக்கம், பேசலாம். அனைத்து உறவுகளுக்கும் இனிய இரவு வணக்கம். வாங்க பேசுவோம். NGK Traveller வாங்க வணக்கம்.